நண்பர்களே, உங்களுக்கு ஒரு ஹெல்த் டிப்ஸ். அது என்ன ஹெல்த் டிப்ஸ் என்றால், சுட தண்ணீர், சுடுவெள்ளம், மலையாளத்தில் சுடுவெள்ளம் என்று சொல்வார்கள். வெள்ளம் என்றாலே தண்ணீர் மலையாளத்தில். எதற்காக இந்த சுடுவெள்ளத்தை பற்றி சொல்ல வேண்டும், அதுவும் ஹெல்த் டிப்ஸ் என்று சொல்லும் பொழுது அதில் என்ன டிப்ஸ் இருக்கிறது என்றால் சுவாரஸ்யமாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இது சரி என்று நீங்கள் கருதினால் உங்கள் நண்பர்களுக்கு பகிரலாம். அது உங்களுடைய விருப்பம். நமது உடல் வெப்பம் இருக்கிறது. அதை இரண்டு காரணிகளாக சொல்வார்கள். ஃபாரன்ஹீட், செல்சியஸ் என்று சொல்வார்கள். இந்த உடலின் வெப்பம் அதிகமாகும் பொழுது நாம் ஜுரம் என்று சொல்கிறோம். அதாவது 98.4, அதை தாண்டி 99, 100 என்று வரும்பொழுது கடுமையான ஜுரம். 100ஐ தாண்டி விட்டால் மூளையையே பாதிக்கும் கடுமையான ஜுரம் என்று சொல்வார்கள். அதுபோல காற்றில் இருக்கக்கூடிய காற்றின் அளவு வெப்பம் குறையும் பொழுது, இப்பொழுது இந்த காலையில் மிக மிக குளிர்ச்சியாக இருந்தது, என்னால் அதை உணர முடிந்தது. அதுபோல தண்ணீரின் வெப்பத்தையோ அல்லது காற்றின் வெப்பத்தையோ குறையும் பொழுது நம் உடல் குளிர்கிறது, குளிர்ச்சி அடைகிறது. இது இரண்டு வேறு நிலைகளில் இந்த வெப்பம் பூமியில் இருக்கிறது. நாம் அதை உணர்கிறோம். இந்த ஹெல்த் டிப்ஸ் என்னவென்றால், சமீபத்தில் நான் படித்தது, அதை நண்பருக்கு கூட சொன்னேன். என்றால் அந்த tips hot water, drinking hot water. அதாவது ஹாட் வாட்டர் என்று சொல்லும் பொழுது மூன்றாக அதை சொல்லலாம். லுக்வோம் ஹாட் வாட்டர் என்று சொல்வார்கள், வார்ம் வாட்டர் என்று சொல்வார்கள், அடுத்தபடியாக ஹாட் வாட்டர் என்று சொல்வார்கள்.
இந்த ஹாட் வாட்டரில் குடிப்பதால், அருந்துவதால் என்ன நன்மை என்பதைத்தான் உங்களுக்கு நான் தெரிவிக்கப் போகிறேன். நம் உடலில் இரத்த குழாய்களில் சிலருடைய இரத்த குழாயில் கொலஸ்ட்ரால் என்ற பொருள் இருக்கிறது. அது கடினமாகி கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகி அது அந்த குழாயை அடைத்து கொள்ளும். அதனால் என்ன ஆகும் என்றால் இதயத்திற்கு ஒரு ஸ்ட்ரெயின், வலி வரும், பாதிப்பை உண்டாக்கும். இந்த ஹாட் வாட்டரை, சுடத்தண்ணீரை நாம் அருந்தும் பொழுது நம் இரத்த குழாயில் இருக்கக்கூடிய அந்த கொலஸ்ட்ரால் உருகி அந்த இரத்த குழாயிலிருந்து இருக்கக்கூடிய உண்டாக்கக்கூடிய அந்த பாதிப்பை எடுத்துவிடும் என்பதுதான். எப்படி இந்த ஹாட் வாட்டரை நாம் அருந்துவது என்றால், நாம் சாப்பிடுவதற்கு முன்பு ஒரு 30 நிமிடங்களுக்கு முன்பு சுமார் ஒரு கால் 250 அல்லது 200 300 ml அந்த சுடத்த நீரை முதலில் குடித்துவிட வேண்டும். குடித்துவிட்டு அதன் பிறகு காலை சாப்பாடோ அல்லது மதிய சாப்பாடோ அல்லது இரவு சாப்பாடோ 3 வேளையும் சாப்பிட்டோம் என்றால் இந்த உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் கரைந்து போய்விடும் என்பதுதான் அந்த டிப்ஸ். இதை ஒரு பெண்மணி சொன்னதை நான் கேட்டேன், காணொளி மூலம் அறிந்தேன். அதை உங்களுக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காலையில் நான் உங்களுக்கு அதை தெரிவிக்கிறேன். நண்பர் ஒருவருக்கும் இதை பற்றி சொன்னேன். அவர் என்ன சொல்கிறார் என்றால், யூஸ்வலாக நாம் எல்லாம் இந்த ஹெல்த் செக்கப் பண்ணிக்குவோம். அதுபோல நீங்கள் உங்கள் உடலில் கொழுப்பு இருந்தால், பிளட் ப்ரெஷர் இருந்தால் முதலில் அதை தெரிந்து கொள்ளுங்கள். அதனுடைய அளவீடு எவ்வளவு, அதிகமாக 200 மில்லிகிராம்ஸ் என்று சொல்லுவோம். அதை தாண்டும் பொழுது உங்களுக்கு கொழுப்பு அதிகம் என்று சொல்வார்கள். அது விஞ்ஞான ரீதியாக சொல்லப்போனால் சேச்சுரேட்டட் அண்ட் அன்சேச்சுரேட்டட் என்று சொல்வார்கள். ஃபேட்ஸ், சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் அதுதான் நம் உடலில் சேரும் பொழுது இந்த கொழுப்பு கொலஸ்ட்ரால் என்ற பொருளாக மாறி இரத்த குழாயில் படிகிறது.
இந்த கொலஸ்ட்ராலை உடலில் விட்டு நீக்க வேண்டும் என்றால் நாம் பொதுவாக தினமும் 2 வேளையும் இந்த ஹாட் வாட்டரை அருந்தினால் சுமார் ஒரு அரை லிட்டர், அரை லிட்டர் என்றால் என்ன, ஒரு 500 ml அல்லது அதற்கு குறைவாகவோ உங்களுக்கு எந்த அளவிற்கு குடிக்க முடியுமோ அந்த அளவிற்கு நீங்கள் குடிக்கலாம். இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் நீங்கலாம் என்பதுதான் இந்த டிப்ஸ். இது நீங்கள் பரீட்சித்து பார்க்கலாம். சரி என்றால் உங்களுடைய நண்பர்களுக்கு பகிரலாம். அதுவே இந்த காலையின் உங்களுக்கான ஹெல்த் டிப்ஸ்.